ஹலோ ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நான் தான் Thangam ஊறுகாயோட தங்கமணி என் பேர். நான் தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல முறையில் ஊறுகாயெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். சுத்தமான முறையில், கெமிக்கலெல்லாம் எதுவும் கலக்கிறதில்ல. வாங்க இப்போ ராகி புட்டு செய்யலான்னு ராகி மா எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சுத்தண்ணி காஞ்சிருச்சு. இதில் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூட ஒரு பொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டோம்னா சுடுதண்ணி விட்டு இது பண்ணையில் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி பொடிச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொடிச்சு வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கு. இதை அடுப்பில் இட்லி பானை வச்சுருக்கேன். அதில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. வந்து இட்லி துணி போட்டு வச்சுருக்கேன். இதில் போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 4 நிமிஷம் இருந்தால் போதுங்க, வெந்துரு. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு எல்லாம் போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, தாளிப்பு உளுந்து இது கொஞ்சம் பொரிட்டு கடலப்பருப்பு, வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, லைட்டாக வணங்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. வேவிச்சு வச்சுக்கிறேன். இந்த ராகி போட்டு சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க.
நல்லா கிண்டி விட்டுட்டோம்னா உப்பு காரம் எல்லாம் சமமாயிடும். பாருங்கள், எண்ணெயும் அதிகமாக தேவையில்லை. இப்போ வந்து இது கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அப்படியே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ராகி கூழ் இந்த மாதிரி குடிச்சு போர் அடிக்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு சுட சுட சாப்பிட்டீங்கனாலும் சரி, ஆற வச்சு சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், ராகி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ராகி புட்டு மாதிரி வச்சு வேக வச்சு இந்த மாதிரி எடுத்து தாளிச்சிங்கன்னா உதிரி உதிரியாக நல்லா வரும். ராகி புட்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.